ஓட்டு கேட்டு வருவாங்கண்ணே, மூட்டை அடிச்ச கூட்டம் மண்ணே. ஓட்டு கேட்டு வருவாங்கண்ணே, மூட்டை அடிச்ச கூட்டம் மண்ணே. நோட்டை காட்டி ஓட்டு கேட்பாங்கண்ணே, நாட்டை கெடுத்த கூட்டம் மண்ணே. நோட்டை காட்டி ஓட்டு கேட்பாங்கண்ணே, நாட்டை கெடுத்த கூட்டம் மண்ணே. ஓட்டு கேட்டு வருவாங்கண்ணே, மூட்டை அடிச்ச கூட்டம் மண்ணே. கங்கையும் காவிரி பாய்ந்து செழிக்கும் நல் இந்திய நாட்டினிலே, திங்கிற சோத்துக்கு டிங்கி அடிக்குது ஏழைகள் வாழ்க்கையிலே. கங்கையும் காவிரி பாய்ந்து செழிக்கும் நல் இந்திய நாட்டினிலே, திங்கிற சோத்துக்கு டிங்கி அடிக்குது ஏழைகள் வாழ்க்கையிலே. கட்டம் போட்டால் என்ன, நீங்க திட்டம் தீட்டியும் என்ன, எங்க வாட்டம் தீரவும் இல்ல, வாழ்க்கையில் நிம்மதி இல்ல, ஏன்னு எங்களை தான் கேப்பார் இல்ல. ஓட்டு கேட்டு வருவாங்கண்ணே, மூட்டை அடிச்ச கூட்டம் மண்ணே. நோட்டை காட்டி ஓட்டு கேட்பாங்கண்ணே, நாட்டை கெடுத்த கூட்டம் மண்ணே. நோட்டை காட்டி ஓட்டு கேட்பாங்க. அமைதி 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 அமைதி
அமைதி அமைதி அமைதி. பேரன்புமிக்க பெரியவர்களே, எதிர்கட்சிக்காரர்கள் எருமை மாட்டு உருவத்திலே உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தக்க மரியாதை செய்து திருப்பி அனுப்பி வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி கலாட்டா மூலம் எங்கள் கச்சேரியை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று எண்ணுகிறார்கள். இவர்கள் வண்டவாளத்தை தண்டவாளத்திலே ஏற்றுகின்ற வகையிலே தான் நாங்கள் கச்சேரி ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே நிச்சயமாக இவர்களை அப்புறப்படுத்தி எங்கள் கட்சி வெற்றி பெறும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அமைதி அமைதி அமைதி. நம்ம கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத எதிர்கட்சிக்காரங்க இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் வந்து நாங்க அதை செஞ்சோம் பாத்தியா இதை செஞ்சோம் பாத்தியான்னு படம் காட்டுறதுல ஆரம்பிச்சிருக்காங்க தம்பி.
ஆ ஆ எப்படினே?
அதாவது இந்த தெருவில் சின்ன பசங்கள்ட்ட பத்து பைசா இருபது பைசா வாங்கிட்டு இந்த பயாஸ்கோப்பு பொட்டியை வச்சுக்கிட்டு படம் காட்டுவான்.
ஆ எப்படி?
பாத்தியா அப்படி பாத்தியா, பயாஸ்கோப்பு பாத்தியா, பட்டணம் தான் பாத்தியா, கோட்டையில பாத்தியா, கொடி பறக்குது பாத்தியா, சென்ட்ரல் ஸ்டேஷன் பாத்தியா, மூர் மார்க்கெட் பாத்தியா, முடிச்ச விக்கிறான் பாத்தியா, லைட் ஹவுஸ பாத்தியா, டிவி டவரை பாத்தியா, எல்ஐசிய பாத்தியா, ஏரோபிளேன் பாத்தியா, எலக்ட்ரிக் லைனை பாத்தியா, கோடம்பாக்கம் பாத்தியா, குமரிகளை பாத்தியா, கோடம்பாக்கம் பிரிட்ஜு மேல காருகளை பாத்தியா.
காருக்குள்ளே பாத்தியா யாரு இருக்கா பாத்தியா, எம்ஜிஆர் பாத்தியா, எஸ் எஸ் ஆர் பாத்தியா, ரஜினிகாந்த பாத்தியா, கமலஹாசன் பாத்தியா, காந்திமதி பாத்தியா, சிவாஜிய பாத்தியா, ஸ்ரீதேவிய பாத்தியா, சிவகுமார பாத்தியா, ஸ்ரீபிரியாவை பாத்தியா, தங்க வேலை பாத்தியா, அங்கமுத்த பாத்தியா பாத்தியான்னு சொல்லிட்டு இந்த பாத்தியா பாத்தியான்ட்டு படம் காட்டிட்டு இருப்பான் பயாஸ்கோப்பு பெட்டியில.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இந்த எதிர்கட்சிக்காரங்க இந்த ஓட்டு கேட்கிற நேரத்துல மட்டும் வந்து நாங்க அதை செஞ்சோம் பாத்தியா இதை செஞ்சோம் பாத்தியான்னு கேட்பாங்க.
ஆ ஆ சரி,
இந்த சின்ன பசங்கள்ட்ட இருக்க காசெல்லாம் வசூல் பண்றதுக்காக வேண்டி தெருவுல பயாஸ்கோப்பு பட்டியை வச்சுக்கிட்டு அவன் பணம் காட்டுறான்னு பார்த்தா, இந்த எதிர்கட்சிக்காரங்க எல்லாம் தேர்தல் வந்துட்டா போதும் இந்த ஒண்ணும் தெரியாத ஜனங்கள்ட்ட இருக்கிற ஓட்டுகளை வாங்குறதுக்காக வேண்டி மேடையில ஏறிக்கிட்டு அவங்க படம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க தம்பி.
ஆ ஆ ஆ ஆ எப்படிண்ணே?
பாத்தியா அப்படி பாத்தியா, பயாஸ்கோப்பு பாத்தியா, பட்டணம் தான் பாத்தியா, கோட்டையில பாத்தியா, எங்க கொடி பறக்குது பாத்தியா, வெள்ளக்காரனை விரட்டி அடிச்ச வீரர் எல்லாம் பாத்தியா, தலைவர் எல்லாம் பாத்தியா, தொண்டர் எல்லாம் பாத்தியா, ஆத்த வெட்டினம் பாத்தியா, அணைய கட்டினம் பாத்தியா, ஆத்துக்குள்ள பாலம் கட்டி ரோட்ட போட்டம் பாத்தியா, வாய்க்கா வெட்டினம் பாத்தியா, வரப்பு வெட்டினம் பாத்தியா, கரும்பாலைய பாத்தியா, இரும்பாலைய பாத்தியா, கக்கூஸ் எல்லாம் பாத்தியா, படிப்பில்லாத பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடத்தை பாத்தியா, வீடு இல்லாத ஜனங்களுக்கு வீட்டை கட்டணம் பாத்தியா, ரோடு இல்லாத ஊருக்கெல்லாம் ரோட்ட போட்டம் பாத்தியா, இருளடைஞ்ச ஊருக்கெல்லாம் எலக்ட்ரிக் லைட்ட பாத்தியா, நாட்டை நீங்க ஆள்வதற்கு ஓட்டுரிமை பாத்தியா, தரிசா கடந்த நிலத்தை எல்லாம் பட்டா கொடுத்தம் பாத்தியா, மன்னாரத்தான் பாத்தியா, வரட்டி அடிச்சம் பாத்தியா, கடற்கரைய பாத்தியா, காத்தடிக்குது பாத்தியா, காத்துக்காக காத்து நிற்கும் கூட்டம் ஒண்ணு பாத்தியா, நாட்டுக்காக கஷ்டப்பட்ட நல்லவங்களை பாத்தியா, எவ்வளவோ பாடுபட்ட எங்களைத்தான் பாத்தியா பாத்தியா பாத்தியான்னு சொல்லிட்டு இந்த எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் மேடா மேடைக்கு முழங்குறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க தம்பி, படம் காட்டுறதுக்கு.
ஆ ஆஹா ஆ
இந்த மாதிரி சாதாரண ஜனங்கள்ட்ட இருக்க ஓட்டுகளை வாங்குறதுக்காக இந்த கட்சிக்காரங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க அதை செஞ்சோம் பாத்தியா இதை செஞ்சோம் பாத்தியான்னு மேடா மேடைக்கு தேர்தல் நேரத்துல மட்டும் படம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க தம்பி.
ஆ சரிண்ணே.
அப்படி காட்டுறப்ப நாமளும் காட்ட ஆரம்பிக்கணும்.
ஆ நம்மகிட்ட என்னென்ன இருக்கு படம் காட்டுறதுக்கு?
அவங்களுக்கு நிறைய இருக்கு.
எங்க?
பாத்தியா அப்படி பாத்தியா, பயாஸ்கோப்பு பாத்தியா, பட்டணம் தான் பாத்தியா, கோட்டையில பாத்தியா, கொடி பறக்குது பாத்தியா, மூர் மார்க்கெட் பாத்தியா, முடிச்ச விக்கிறான் பாத்தியா, வெள்ளக்காரன் காலத்துல விலைவாசிய பாத்தியா, கொள்ளக்காரன் ஆட்சியில கூடி போனதை பாத்தியா, அரிசி விலை பாத்தியா, ஆனை விலை பாத்தியா, கொள்ளு விலை பாத்தியா, குதிரை விலை பாத்தியா, எண்ணெய் விலை பாத்தியா, ஏறி போச்சு பாத்தியா, இட்லிக்கு காய்ச்ச வந்து இழைச்சு போனதை பாத்தியா, தோசைக்கு இரும வந்து சுரிச்சு போனதை பாத்தியா, போண்டாவுக்கு ஜன்னி வந்து பொடுசா போனதை பாத்தியா, மெதுவடைக்கு குளிர் வந்து மெலிஞ்சு போச்சது பாத்தியா, காப்பிக்கு பேதி வந்து அழிஞ்சு நிக்குது பாத்தியா, கள்ள மார்க்கெட் பாத்தியா, கலப்படத்தை பாத்தியா, முல்ல மாறி பாத்தியா, குடிச்ச விக்கிறான் பாத்தியா, படிச்சுப்பட்டு வேலை இல்லாத பட்டாளத்தை பாத்தியா அப்படின்னு சொல்லி அவங்க அதை பார்த்தியா அதை பார்த்தியான்னு கேட்டா நாம இதை பார்த்தியா இதை பார்த்தியான்னு கேட்கணும். நீங்க அவங்கள நல்லா புரிஞ்சுக்கிட்டு உங்க பொன்னான ஓட்டுக்களை நாட்டுக்காக சேவை செய்யும் எங்கள் வேட்பாளருக்கு தரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.